இப்படி எந்த அறிவுமே இல்லாத ஒரு கூமுட்டை கும்பலோட உட்கார்ந்துகிட்டு விஜய் என்ன பண்ணுவாரு? இப்படிதான் சிக்கி சீரழிவார். சரிங்க, ஒரு பிரச்சனையில சிக்கி சீரழிஞ்சிட்டோம். அப்போ ஒரு கட்சியினுடைய தலைமை பொறுப்புல இருக்கிறவங்க என்ன முடிவெடுப்பாங்க? உட்கார்ந்து பேசி இந்த பிரச்சனையில இருந்து எப்படி வெளிவருவது, இந்த பிரச்சனையில இருந்து எப்படி மக்களை காப்பாற்றுவது அல்லது கட்சிக்காரர்களை காப்பாற்றுவது, நமக்கு மேல போலீஸ் கேஸ் போட்டிருக்கேன் அதுல இருந்து எப்படி வெளிவருவது, கட்சியை காப்பாற்றுறதுக்கு வேற என்ன செயல் திட்டம், இதை பேசுறவங்க தானே தலைவர்கள். ஆனா இவனுங்க தான் தலைவரே இல்லையே. இந்த கும்பல்லாம் ஒன்னாலதான் ஆச்சு என்னாலதான் ஆச்சுன்னு சண்டை போட்டுட்டு இருக்காங்களாம். இதுல ஒருத்தர் திடீர்னு இங்க இடத்த மாத்திருக்காரு. இந்த ஒரு அஞ்சாறு பேர் தானே தலைவர்னு சொல்லி தரானுங்க. அதுல ஒரு பீஸ் இடத்த சூஸ் பண்ணிருக்கு. நீங்க வட சென்னையிலயோ திருவள்ளூர்லயோ நடக்க இருந்த கூட்டங்களை எல்லாம் ரத்து பண்ணி விட்டு நீங்க வந்து இங்கதான் போகணும், நம்ம டஃப் கொடுக்கணும் அப்படின்னு தான் கரூருக்கே கூட்டிட்டு போயிருக்கிறானுங்க. ஒரு ஆளு கரூர் இடத்த மாத்த, இன்னொரு ஆளு பக்கத்து மாவட்டங்கள்ல இருந்தெல்லாம் ஆளுகளை திரட்டி கூட்டிட்டு வர, இன்னொரு பக்கம் இவரை வழி நடத்தி தாமதமாக்கி கூட்டிட்டு வந்து உட்கார வச்சதெல்லாம் இன்னொருத்தர். இப்ப இந்த கும்பல் மேலெல்லாம் கடுங்கடுப்பா இருக்கிறது கூடயே இருக்கிற வியூக வகுப்பாளரான ஜான் ஆரோக்கியசாமி. அவரெல்லாம் கொலவெறியில இருக்காரு. ஏற்கனவே அவருடைய ஆடியோ வைரல் ஆச்சு. இந்த ஆளுகளோட எல்லாம் சேர்ந்து போனா விஜய்க்கு ரெண்டு பர்சன்டேஜ் ஓட்டு கூட கிடைக்காதுன்னு. இப்போ ஓட்டே கிடைக்காதுன்ற நிலைமை கொண்டு வந்து இந்த கூட்டம் நிப்பாட்டிருச்சுன்னு வச்சுக்கோங்களே. இப்போ இரண்டாம் கட்ட தலைவர்கள், முத அவங்க தலைவரே கிடையாது, தற்குறிகள், அது வேற. இந்த கும்பலுக்கு பொறுப்பேற்கணும்லங்க. ஒருத்தர் கூட்டத்தை கூட்டிட்டு வந்துட்டாரு, ஒருத்தர் பக்கத்து மாவட்டத்துல இருந்தெல்லாம் கட்சிக்காரங்களை திரட்டி இருக்காரு, இன்னொருத்தர் தேதி மாத்தி திடீர்னு கரூருக்கு வந்திருக்காரு. இப்படி பல வேலைகளை ஆளுக்காளு செஞ்சுட்டு பொறுப்பேற்க மாட்டோம், இதுக்கு நான் காரணம் கிடையாது, நீங்க தான் காரணம்.